வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரசியலில் வெற்றி கழகத்துக்கு ஒரு நல்ல ஒரு மத்தியிலும் குறிப்பிட்ட சமுதாயத்தினர் மத்தியிலும் ஒரு நல்ல ஒரு ஆதரவு இருக்கிறத நம்ம வந்து கண்கூடா களத்துல பாக்குறோம் நான் நான் ஒரு இது வச்சிருக்கேன் நான் ஒரு ஆய்வு நிறுவனம் வச்சிருக்கேன் களத்துல ஒரு நல்ல ஆதரவு இருக்கிறத பாக்குறோம் விஜய் மேஜிக்ங்கிறது இருக்குது ஆனா அது வந்து அரசியலும் சினிமாவும் வேறு வேறு என்ற புரிதலையும் மக்கள் மக்களிடத்துல நல்லா ஸ்ட்ராங்கா பாக்குறோம் ஆட்சி மாற்றம் வேண்டும் என்றால் கூட்டணியில் இருக்கக்கூடிய மட்டும் தான் போடணும் அப்படின்னு ஆட்சி மாற்றத்தை விரும்புபவர்கள் சொல்றதையும் பாக்குறோம் நான் ரசிகன் தாங்க ஆனா எனக்கு வந்து ஆட்சி மாற்றம் வேணும் அதனால நான் வந்து ஓட்டு இங்க தான் போடுவேன் அப்படின்னு பேசுறவங்களையும் நாங்க பாக்குறோம் சோ இது வந்து வெயிட் அண்ட் வாட்ச் அவர் விக்ரவாண்டி இடைத்தேர்தல்ல தன்னை நிரூபிச்சிருந்தாருன்னா இந்த கேள்வி வேற மாதிரி போயிருக்கும் அவர் எதுவுமே இல்லாம ஸ்ட்ரெயிட்டா ஸ்ட்ரைட்டா தான் வராங்க சோ அது என்ன அவங்களுடைய செயல் திட்டம் இருக்க போகுதுன்னு யாருக்குமே சரியா தெரியல ஆட்சி அமைப்பதுங்கிறது கண்டிப்பா எங்க ஆய்வுப்படி அந்த அளவுக்கு இருக்காது அவர் வெற்றியை அடைய மாட்டாரு ஆனா தோல்வியை கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க அவர் ஒருத்தரை ஜெயிக்க வைக்க முடியாது ஆனா ஒருத்தரை துவக்க வைக்க போறார் ஆசை அனுப்பலாமா திமுக நானும் ஆசைப்படுறேன்